தெய்வ மனங்களுக்கு வணக்கம். காஞ்சனமாலை கோவில், எழுகடல் தெரு, மதுரை. கோவிலின் வரலாறு. மதுரையை ஆண்ட மலையத்வஜ பாண்டியனின் மனைவியான காஞ்சனமாலையின் மகள் மீனாட்சி தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் செய்து வைத்த பின் பாண்டிய மன்னர் இறைவனடி சேர்ந்தார். பின்னர் காஞ்சனமாலை பிறவா பேருநிலை அடைய கௌதம முனிவரிடம் கேட்டார். கௌதம முனிவரும் ஸ்தல யாத்திரைக்கு செல்வது ஏழு கடலில் நீராடினால் பிறவா பெருநிலை அடையலாம் என்றார். காஞ்சனமாலை தமக்கு வயதாகிவிட்ட காரணத்தால் ஏழு கடலில் நீராட முடியாது, மேலும் மதுரையில் கடல் இல்லை என கூறினார். உடனே சிவபெருமான் ஏழு கடலும் ஒரே கிணற்றில் இருக்கும்படி அருள் புரிந்தார். மேலும் காஞ்சனமாலைக்கு வருத்தம் இருந்தது. மீனாட்சி அம்மன் என்ன வருத்தம் என கேட்க தன் கணவருடன் நீராடினால் தான் பிறவா நிலை அடைய முடியும் என கூறினார். உடனே சிவபெருமான் இந்திரனிடம் கூறி பாண்டிய மன்னனை புஷ்பக விமானத்தில் மதுரைக்கு அழைத்து வந்து இருவரும் புனித நீராடி பிறவா பெருநிலை அடைந்தார்கள். காஞ்சனமாலைக்காக ஏழு கடலையும் சிவபெருமான் வரவழைத்த இடமே எழுகடல் தெரு. காஞ்சனமாலை அம்மனை தரிசித்தால் சிவபெருமானின் அருளால் குடும்ப ஒற்றுமை, திருமண வாழ்க்கை நிலைத்து நீடிக்கும் என நம்பப்படுகிறது. நன்றி.